ஏங்க, போண்டா வாங்க போறேன்னு சொல்லிட்டு போனவிய நீங்க இப்ப போக்கிமான் மாதிரி இங்க வந்து கிடக்குதியலிங்க.
We are சாரிம்மா. ஆனா எல்லா விஷயத்துல கரெக்டா இருந்த நீங்க இப்ப இந்த ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் எப்படிங்க கோட்டை விட்டியா?
அத ஏன் போலீஸ் தம்பி நீங்க கேக்குதிய? எட்டி சொல்லி அதை நல்லா கவனிச்சிடுங்க. இன்னைக்கு ஃபுல் ராத்திரியும் இதுக்கு உள்ளதான் நம்ம இருக்க போறோம். சரிம்மா. ஆமா, இந்த மனுஷன் எங்க போனான்னு தெரியலையே. சரி, ஒரு போன் அடிச்சு பாப்போம். ஹலோ,
யார் அடிக்கா? ஹலோ ராணி,
ஏங்க நீங்க எங்கங்க இருக்குதிய?
நானா? நான் டீ கடைக்கு வெளியில நிக்கேன்.
ஓகேங்க. ஏங்க நீங்க இன்னைக்கு மட்டும் இங்க வராதீங்க, சரியா?
என்னது சீக்கிரமா வரணுமா?
சீக்கிரமா இல்லங்க, இன்னைக்கு ஃபுல்லா வராதியேன்னு. நீங்க இங்க வந்தா குச்சி வச்சு விரட்டி விட்டுருவேன்.
என்னது வரம்ப குச்சி மிட்டாய் வாங்கிட்டு வரணுமா?
ஐயோ, செவிட்டு மனுஷனெல்லாம் இருக்கியாவ. ஏங்க இங்க வராதியேன்னு, வந்தா குச்சி வச்சு விரட்டி விட்டுருவேன்.
ஐயையோ, இங்க குச்சி மிட்டாயெல்லாம் கிடைச்சாதே. சரி, நான் வார வழியில 2 போண்டா வாங்கிட்டு வரேன்.
ஹலோ ஹலோ, சை, காதியாக்காத மனுஷனை வச்சுட்டு. எம்மா, அப்பா என்னம்மா சொன்னாரு? உங்க அப்பனா
எட்டி ராணி, இதோ வந்துட்டேன்.
அப்படின்னு சொல்லி சும்மா காமெடி பண்ணிட்டு இருந்தாரு. இதுதான் போலீஸ் தம்பி நடந்து. ஏங்க போண்டா போண்டான்னு சொல்லி இப்படி குன்ஃபு பாண்டா மாதிரி கிடக்குது ஏங்க.
யாரு போன் அடிக்கா? ஹலோ, ஏங்க நான் தான் சேலை வியாபாரி பேசுறேங்க. ஹலோ, என்ன விஷயம் சொல்லுங்க. ஐயா, நான் முழு பௌர்ணமினால அதுக்கு வெளிச்சம் இந்த பூனை சிலைக்கு மேல படும். இந்த முழு நிலாய்க்கு வெளிச்சம் இதுக்கு மேல பட்டுனா நல்ல பவரா ஆயிரும். அதனால இந்த ஒரு இரவு மட்டும் நல்லா ஜாக்கிரதையா இருங்க. போனை வைக்க. வாட்? ஆமா ஐயா, அது ரொம்ப பவர்ஃபுல்லா ஆயிரும். அதனால அந்த பேசி தாய் உங்களை பழி வாங்காம விடாது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. போனை வைக்க.
ஐயா போலீஸ் தம்பி என்னையா சொன்னாரு?
இன்னைக்கு முழு பௌர்ணமினால அதுக்கு வெளிச்சம் பூனை சிலைக்கு மேல பட்டா ரொம்ப பவர்ஃபுல்லா ஆயிருமா. இப்ப யாரு போன் அடிக்கா? ஹலோ ஹலோ ஐயா, நான் தான் கேமரா செக்யூரிட்டி சூப்பர்வைசர் பேசுறேன். ஆ சொல்லுடே, என்னாச்சு? ஐயா போலீஸ், இந்த பங்களா இருக்குல்ல, அதுல யாரோ புதுசா நுழைஞ்சிருக்காவ. வாட்? பங்களா உள்ள புதுசா யாரோ நுழைஞ்சிருக்கியாவளா? ஆமா ஐயா, யாரோ புதுசா அதுக்குள்ள நுழைஞ்சிருக்கணும். சீக்கிரமா போய் யாருன்னு பாருங்க. ஆ சீக்கிரமா நான் பாக்குறேன். அந்த பங்களா உள்ள யார் நுழைஞ்சிருக்கியாவுன்னு சீக்கிரமா போய் பார்க்கணும்.
எப்பா போலீஸ் தம்பி என்னப்பா அவர் சொன்னாவ?
ஏமா, அந்த பங்களாக்குள்ள யாரோ புதுசா நுழைஞ்சிருக்கியாவலாம். சீக்கிரம் வாங்க, அது யாருன்னு போய் பார்க்கலாம். கமான் கமான், நேரம் இல்ல, சீக்கிரம் சீக்கிரம். ஹலோ வேட்டையா? சொல்லுங்க சார். வேட்டையா, அந்த மொட்டைய அங்கதானே இருக்கிறான்? ஆமா சார், அவ இங்கதான் இருக்கிறான். நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டே இருக்கிறான் சார். விடிய விடிய நல்லா மந்திரம் போட்டிருப்பான் போல. ஒரு குழந்தை கூட இப்படி தூங்காது பாத்துவாங்களே, அந்த அளவு தூங்கி. நல்லது வேட்டையா, அவனை அப்படியே பாத்துக்க. நான் ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கிறேன். என்ன இடத்துக்கு சார்? வேட்டையா, கேமரா கண்ட்ரோல் சூப்பர்வைசர் சொன்னா அந்த பங்களாக்குள்ள புதுசா யாரோ நுழைஞ்சிருக்கியாவன்னு. அங்கதான் நான் இப்ப போயிட்டு இருக்கிறேன். Okay sir. சீக்கிரம் சீக்கிரம், அவன் எங்கேயாவது போயிட போறான். Come on come on come on. ஏம்மா சீக்கிரமா கேட்டை திறந்து உள்ள போங்க.
சரி போலீஸ் தம்பி சரி. ஏய் அம்மா, இந்த சூறாவளி காத்து எங்க இருந்து வந்துச்சு? ஏம்மா, இந்த சூறாவளி காத்து ரொம்ப பயங்கரமா அடிக்குதுமா.
எங்கம்மா, எங்க பூச்சாண்டி?
பாருப்பா.
ஏம்மா, என்னம்மா விளையாடுதியலா? இது விளையாடிய டைமா இது?
என்ன போலீஸ் தம்பி, என்னாச்சு?
எங்க கண்ணுக்கு ஒரு பூச்சாண்டியன் தெரியல, உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதாம்மா, எங்க கண்ணு ஒண்ணும் தெரியல, என்ன ஏமாத்துறியலா?
ஏம்மா, ஃபர்ஸ்ட் கண்ணை நல்லா கசக்கிட்டு பாருங்க.
அட கடவுளே, ரெண்டு கோமணத்தை பார்த்தா நம்ம எப்படி பயந்தோம்?
ச்சே, உங்களால டைம் தான் வேஸ்டா போச்சு. சரி வாங்க, சீக்கிரம் வாங்க, பேசிட்டு இருக்கோம்னா டைம் இல்ல. வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம்.
1 2 3 స్టార్ట్. రాజమండ్రి రాజమండ్రి జీ మా అమ్మ పేరు తలబనోదలేరు మాస్త్రి నీ కడిస కడిబు నీవు బోదు కండ రాసిరి. ఊ ఊ ఉ, ఉడు ఉ, ఉడు ఊ ఊ. హో. என்னது ஹோவா? என்னடா இவன் புரியாத பாஷையில எல்லாம் பேசிட்டு கிடக்கா?
ஏய் தேங்காய் மண்டை, நீ தான் இப்ப இந்த பங்களாக்குள்ள வந்தியா?
ஏய் போலீஸ்கார் பாப்பா, யூடியூப்ல ரீல்ஸ் போடுவோம்.
உனக்கு இங்க ரீல்ஸ் போடக்கு இந்த பங்களா தான் உனக்கு கிடைச்சதா? சே, இந்த விளக்கெண்ணெய ஃபர்ஸ்ட் ஜெயில அடைச்சணும். என்ன பாக்குறிய? நம்ம வந்ததே வேஸ்ட். எல்லாரும் காருக்குள்ள போங்க. ஹலோ சார், அது யாருன்னு கண்டுபிடிச்சேலா? எடை கேமரா கண்ட்ரோல் சூப்பர்வைசர், ஒரு சின்ன பையன் இந்த பங்களாக்குள்ள போனதுக்கா இப்படி சொல்லிட்டு கிடக்கா? விட்டா உள்ள ஒரு எலி போச்சுன்னே சொல்லி என்ன பார்க்க சொல்லுவா போலயே. சார் என்ன பேசுறிய? நான் சொன்னது ஒரு வயசான ஆளு. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்ல உள்ள யாரோ வயசான ஒரு ஆளு நடந்து போன மாதிரி தெரிஞ்சது. ஒழுங்கா அந்த பங்களால செக் பண்ணி பாருங்க. Hello hello hello. Shit, யாருமே இல்ல, பிறவு யாரும் சொல்லிட்டு கிடக்கோம். என்ன செருப்பு கிடக்கு? அப்ப இந்த பங்களால யாரோ இருக்காவ. I am definitely catch him. ஏய் எல்லாரும் இங்க வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. அங்க பாருங்க, பங்களாக்க வாசல்ல ஏதோ செப்பல் கிடக்கு. இந்த வீட்ல யாரோ இருக்காவ, சீக்கிரம் வாங்க.
ஆமா, இவர் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. ஆமா, நம்ம முன்னாடி டைம் மிஷின்ல போம்ப.
அம்மா பேச்சி தாயி, என்ன விட்டு நீ போயிட்டியேம்மா.
அப்பா.